நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆனுவல் பிளானரை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். நேம் ஆஃப் the post, அதாவது செட் எக்ஸாம். ஸோ இந்த செட் எக்ஸாமிற்கான நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே வெளிவந்துள்ளது. அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வழியாக வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான தேர்வு தற்பொழுது முடிந்துள்ளது, அதாவது மார்ச் மாதம். அடுத்தது ரெண்டாவதாக இணை பேராசிரியர், அதே போன்று உதவி நூலகர் மற்றும் assistant director physical education. So இது போன்ற அண்ணா யூனிவர்சிட்டி பணியிடங்கள். ஸோ இதுவும் ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியால் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டுள்ளது. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ இதற்கான ஷெட்யூல் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்தவரை ஏப்ரல் மாதம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக சட்டக்கல்லூரி இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் பணியிடங்கள். ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷனும் ஜனவரி மாதமே வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதற்கான ஷெட்யூல் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்தவரை மே மாதம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்காவதாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்கள். ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷனும் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை நான்காயிரம். ஸோ இந்த தேர்வு ஜூலை மாதம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப், அதாவது இது ஸ்காலர்ஷிப். ஸோ இது வந்து இதற்கான நோட்டிஃபிகேஷன் ஜூன் மாதம் வெளிவரும் என்றும், மொத்தம் இந்த ஸ்காலர்ஷிப் பயன்பெறக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை நூற்றி எண்பது என்றும், ஸோ இதற்கான தேர்வு செப்டம்பர் மாதம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஏற்கனவே கூறியது போல் நான்கு தேர்வுகளுக்கும் ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு தேர்வுகளை பொறுத்தவரை செட் எக்ஸாமிற்கு ஏற்கனவே தேர்வு முடிக்கப்பட்டுள்ளது. மற்ற மூன்று நோட்டிஃபிகேஷனுக்கும் வரக்கூடிய காலங்களில் தேர்வுகள் நடைபெற உள்ளது. ஆறாவதாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், அதாவது போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட். ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான தேர்வு நடைபெறக்கூடிய காலம் நவம்பர் மாதம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பிடி அசிஸ்டன்ட் பிஆர்டி. ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவரும் மாதம் செப்டம்பர் மாதம். மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து. இதற்கான தேர்வு நடைபெறக்கூடிய உத்தேச மாதம் டிசம்பர். அதே போன்று எட்டாவதாக பிஇஓ, அதாவது பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர். இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவரக்கூடிய காலம் நவம்பர் மாதம். மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்று. இதற்கான தேர்வு நடைபெறக்கூடிய மாதம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதேபோன்று தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் உள்ள இணை பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியருக்கான பணியிடங்கள் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுபோன்று மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனுவல் பிளானர் படி நிரப்பப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் வெளிவரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடங்களின் எண்ணிக்கை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிக அளவிலேயே உள்ளது. குறிப்பாக பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் வரக்கூடிய காலங்களில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் அதிக அளவு ஓய்வு பெற இருப்பதால் ஸோ இந்த பணியிடங்கள் இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் அதே போன்று தான். இந்த பணியிடங்களும் இன்னும் அதிக அளவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ இந்த இரண்டு பணியிடங்களுமே அதிக அளவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ அதனால் ஆசிரியர் தேர்வு எழுத இருக்கின்ற நண்பர்கள் ஸோ இந்த ஆனுவல் பிளானரின் அடிப்படையில் உங்களுடைய தேர்வுக்கு தேவையான அனைத்து ஆயத்த பணிகளையும் மேற்கொள்ளுங்கள். ஸோ காலங்கள் மிக குறுகிய காலமாக இருப்பதால் இப்போதிருந்தே நாம் தேர்வுக்கு தயாரானால்தான் நாம் வரக்கூடிய காலங்களில் போட்டிக்கு ஏற்ப நாம் இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். பல்வேறு போட்டித் தேர்வுகள் மற்றும் போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை நீங்கள் பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.